எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால், ஹீமோகுளோபின் அதிகரிக்க நம் சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னென்ன அதை பற்றி தான் நண்பர்களே இந்த வீடியோவில் இப்போ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app and available at Play Store and App Store. Buymote shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களை செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற காலங்களில் பார்த்தோம்னா பல பேருக்கு சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தோம்னா ரத்த சோகை தான் நண்பர்களே. அனோமியான்னு என சொல்லக்கூடிய ஒரு இரத்த சோகை பிரச்சனை வந்து ஏற்படுவதற்கான நிறைய காரணங்கள் இருந்தாலும் கூட ஒரு மிக முக்கியமான காரணம்னு அப்படி பார்த்தோம்னா ஊட்டச்சத்து குறைபாடு தான் நண்பர்களே. அதாவது புதிய ஒரு சிவப்பு அணுக்கள் வந்து உடலில் ஊறுவதற்கான தேவையான சத்துக்கள் வந்து உடலில் வந்து பற்றாக்குறையாக இருப்பது தான் ஒரு முக்கியமான காரணம் நண்பர்களே. நமது உடலில் வந்து புதிய ரத்தம் உருவதற்கான தேவையான சத்துக்கள் வந்து என்னென்னு பார்த்தோம்னா இரும்பு சத்து, வைட்டமின் சி, போலிக் அமிலம், வைட்டமின் பி டுவெல், புரதம் போன்ற இந்த ஐந்து சத்துக்களும் தான் ஒன்று சேர்ந்து நம் உடலில் புதிய இரத்தமாக உருவாக பயன்படுகிறது நண்பர்களே. இந்த சத்துக்கள் தான் உடலில் புதிய ரத்தம் தேவையான அடிப்படையான சத்துக்கள் நண்பர்களே. இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடும் பொழுது உடலில் புதிய இரத்தமும் உருவாகக்கூடும் நண்பர்களே. இதன் மூலமாக உடலில் இரத்த அணுக்களும் சீராக இருக்கும் மற்றும் இரத்த சோகையும் குணமாகும் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் உடலில் புதிய ரத்தம் உருவதற்கு சாப்பிடக்கூடிய பத்து சிறந்த உணவுகள் என்னென்ன அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பத்து பயன்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒன்று, உலர் கருப்பு திராட்சை. ரெண்டு, மாதுளை ஜூஸ். மூன்று, பீட்ரூட் ஜூஸ். நான்கு, ஆடு மற்றும் மாடு ஈரல். ஐந்து, முருங்கைக்கீரை. ஆறு, சிட்ரஸ் பழங்கள். ஏழு, பேரிச்சம்பழம். எட்டு, அத்திப்பழம். ஒன்பது, முட்டை. பத்து, காய்கறி சூப். இந்த பத்து வகையான பயன்களை பற்றி ஒரு சில பயன்களை விரிவாக பார்ப்பதற்கு முன்பு இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களால் நண்பர்களும் பயனடையட்டும். ஒன்று, கருப்பு திராட்சை. கருப்பு திராட்சையில் பார்த்தோம்னா அதிகப்படியான இரும்பு சத்தும் பொட்டாசியம் சத்தும் அடங்கியிருக்குது நண்பர்களே.
உடலில் வந்து ஹீமோகுளோபின் அதிகரிக்கணும்னு நான் நினைக்கிறவங்க ஒரு கையளவு கருப்பு திராட்சையை வந்து முந்தைய நாள் இரவே நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் திராட்சையும் திராட்சையும் ஊறிய தண்ணீரையும் மிக்சியில் போட்டு அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர வேண்டும் நண்பர்களே. இந்த கருப்பு திராட்சையை தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் இரத்தம் வேகமாக அதிகரிக்கும் நண்பர்களே. மாதுளை ஜூஸ். பழ வகையில் பார்த்தோம்னா மாதுளையில் அதிகளவு இரும்பு சத்தும் மற்றும் ஏராளமான விட்டமின்களும் மற்றும் மினரல்களும் அடங்கியிருக்குது. மாதுளை என்றாலே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சீடல்ஸ் மாதுளை என்று வாங்கி சாப்பிடக்கூடாது. நாட்டு மாதுளை, அதாவது விதைகள் உள்ள மாதுளைகளைத்தான் வாங்கி சாப்பிடணும். மாதுளை வந்து அப்படியும் சாப்பிடலாம் அல்லது ஜூஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு மாதுளை சாப்பிட்டு வருவதன் மிகவும் உடலுக்கு நல்லது நண்பர்களே. பீட்ரூட் ஜூஸ். காய்கறி வகையில் பீட்ரூட்டில் வந்து அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது நண்பர்களே. பீட்ரூட்டை மதிய உணவுகளில் வந்து பொரியலாகவும் அல்லது ஜூஸாகவும் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. முருங்கைக்கீரை. கீரை வகைன்னு பார்த்தோம்னா எல்லா வகையான கீரையும் சாப்பிட்டு வரலாம் நண்பர்களே. ஆனால் அதில் குறிப்பாக பார்த்தோம்னா முருங்கைக்கீரை தான் அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது நண்பர்களே. ரத்தம் வேகமாக ஊறணும்னு நினைக்கிறவங்க முருங்கைக்கீரை சாப்பிட்டு வரலாம். அல்லது முருங்கைக்கீரை சாப்பிட பிடிக்காதவங்க முருங்கைக்காயை பொரியலாகவும் செய்து சாப்பிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம் சேனலையும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.